காட்டன் சாரீஸ் தாங்க. Cotton sarees with blouse sarees. சாரீஸோட price வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சிங்கிள் சேரீனாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. வித் ப்ளவுஸ் சாரீ, சாரீ ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டில் வந்துடும். ப்ளவுஸ் ஆர் பல்லு கான்ட்ராஸ்டில் வந்துடும். பார்டர் என்ன கலர் இருக்கோ அதே கலரில் கான்ட்ராஸ்டில் வந்துடும். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீயாக காட்டுறோம் பாருங்கள். Sungudi cotton sarees, checked pattern. Single saree கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வேல்தாரி பேட்டர்னும் அவைலபிள் இருக்குது. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சிங்கிள் சாரீ கூட எடுத்துக்கலாம்.
வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சுங்குடி காட்டன் சாரீஸ் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். 850, 800, 850. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Cotton sarees, Sungudi cotton sarees, double sided border வந்துடும். Ma'am send WhatsApp message me ma'am. Saree price 850. நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. Multiple sarees available. Double side உங்களுக்கு பார்டர் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு வந்துடும். ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் டிசைன்ஸ் வேறு, இது வந்து டபுள் சைடு இந்த பார்டர் டிசைன்ஸ் வந்துடும். இந்த பார்டர் டிசைன்ஸும் வரும் நமக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. 850 ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேல்தாரி பேட்டர்னும் அவைலபிள் இருக்குது.
எந்த சேரீ வேணுமோ ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சாரீஸ் எல்லாமே premium quality. Sungudi cotton sarees, multiple sarees available இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்குறதுல எந்த ஒரு சேரீனாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 850 plus shipping only with blouse sarees. Contrast blouse, contrast pallu வந்துடும். ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். 850 கொடுத்துட்ருக்கோங்க. Single saree with blouse sarees எல்லாமே 850 ப்ளஸ் ஷிப்பிங். எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். 850 plus shipping ma'am. 850 plus shipping. Single saree கூட வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணி விடுவாங்க. பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ கூட. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
All multiple available. Uniform set சாரீஸும் available இருக்குது, எடுத்துக்கலாம். Sungudi cotton saree, checked pattern. Video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு டபுள் சைடர் பார்டர் வந்துடும். Saree contrast blouse, contrast pallu வந்துடும். Multiple sarees available. 850 plus shipping ma'am. Sarees வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. With blouse saree, contrast blouse, contrast pallu வந்துடும். நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சாரீஸ் எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி தான். Subscribe channel.
லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபேன்சி சாரீஸுமே அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால உங்களுக்கு சிங்கிள் சேரீ கூட கொடுத்துட்ருக்கோம் உற்பத்தி விலைக்கே. 300 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. பனாரசி டிஷ்யூ சாரீஸும் அவைலபிள் இருக்குது. கட்டான் சில்க் சாரீஸும் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கட்டான் சில்க் சாரீஸ் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கிற கட்டான் சில்க் சாரீஸ் ஜஸ்ட் 899க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீ வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் சாரீ நீங்கள் எத்தனை கேட்டிங்கனாலுமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர் இது. 899 கட்டான் சில்க் சாரீ 899 மேம். இது வந்து 850. சுங்குடி காட்டன் சாரீஸ் 850. கட்டான் சில்க் சாரீஸோட model pictures, videos, open pictures எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் கொடுத்துருக்கு. நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். பார்த்துட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். 100 count ma'am. Premium quality sarees தான். உங்களுக்கு சேரீ வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே டெய்லி அப்டேட் வரும். வித் ப்ரைஸோடு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். மட்டும் இல்லாமல் பனாரசி சாரீஸும் அவைலபிள் இருக்குது. கட்டான் சில்க் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. மேம் எந்த சேரீ வேணுமோ, இப்போ நான் காட்டின சேரீ எந்த சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம சேனல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வீடியோவும் கொடுத்துருக்கோம். Sungudi cotton sarees open video கொடுத்துருக்கு. Katan silk sarees 899 plus shipping. Sungudi cotton 850. Katan சில்க்ஸும் multiple saris available இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு கஸ்டமர் 100 சேரீ கேட்டிருந்தாங்க. அவங்க திரும்ப 75 போதுன்ட்டாங்க. பேலன்ஸ் வந்து இப்போ 25 சாரீஸ் இப்போ இன்னும் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் சாரீஸ் இது.
Katan silk sarees 899, Sungudi cotton sarees 850. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது எந்த சாரீ ஃபோட்டோ எடுத்து ரிப்ளை பண்ணுவாங்க.
பச்சைனா.
ரெண்டு பீஸ்.
கிரீன் தளபதி.
இல்லப்பா, எல்லோ கொஞ்சம் எல்லோ எல்லோ ஒரு டஸ்ட்பின் சார்ஜ் இருக்கு. ம் ரைட்டு. ம் ம் ரைட்டு. ம் உங்களுக்கு ஃபோன் பண்ணு. ம். எல்லாம் ரெடியாகவே வச்சுருக்கிறீங்களா? என்ன சொல்கிறீங்களோ செலவு பண்ணி வச்சுருங்க.
ப்ரைஸ் 850.
எல்லோ வித் ப்ளூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு 850 தான். 850 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே வந்துட்டு எல்லா சேரீயுமே நீங்கள் எடுத்துக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க எல்லாத்துலேயுமே. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கீழேயே நம்ம குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். Thank you. Yellow with blue ப்ரைஸும் சேம் 850 தாங்க மேம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சேரீ ஃபோட்டோவோட எடுத்துக்கலாம் நீங்கள் சிங்கிள் சேரீ கூட. Thank you.
கேக்க கட்.